ஒரு நாள் ஒரு சிறுவன் தன் அம்மாவிடம் ஹெட்மாஸ்டர் கொடுத்த சீல் செய்யப்பட்ட கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அம்மா அந்த கடிதத்தை படித்தார். அவன் அம்மாவுக்கு ஹெட்மாஸ்டர் என்ன கடிதம் எழுதியிருக்கிறார் என்று பார்த்து படித்த பிறகு அம்மா சொன்னார், ஹெட்மாஸ்டர் உத்தமமாக எழுதி உனக்கு கொடுத்தார் அல்லவா, என்ன எழுதியிருக்கிறார் என்று கேட்டாய். ஒன்னும் இல்லடா, நீ மிகவும் புத்திசாலி பையன். உனக்கு உள்ள அறிவுக்கும் ஞானத்திற்கும் நான் உனக்கு படிக்க கற்றுக் கொடுக்க முடியாது. உனக்குள்ள ஞானம் மிகவும் சிறந்தது. வீட்டிலேயே நீயே படித்து நீயே உன்னையே கற்றுக்கொள், ஒவ்வொன்றையும் செய் என்று சொல்லி எனக்கு ஆலோசனை கொடுத்தாருடா. அதனால் நாளை முதல் நானே உன்னை படிக்க வைப்பேன். தாய் தன் மகனுக்காக கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தாள். அந்த பிரார்த்தனையுடன் அந்த பிள்ளையை படிக்க வைப்பதை தொடங்கினாள். அந்த பையன் சிறிது உயர்ந்த நிலைக்கு சென்று ஒரு பெரிய விஞ்ஞானியாக ஆனான். உலகத்தை ஒளிரச் செய்தான். இன்று நம் கண்களுக்கு முன் பல்ப் இருக்கிறது என்றால் அது அவனுடைய புண்ணியம். அவனுடைய பெயர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர்தான் பல்பை கண்டுபிடித்தார். அவரது நூலகத்தில் நிறைய புத்தகங்கள் இருந்தன. ஒரு நாள் ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கும்போது அதில் ஹெட்மாஸ்டர் எழுதி கொடுத்த அந்த கடிதம் கிடைத்தது. இதுவே என் சிறுவயதில் எங்கள் ஹெட்மாஸ்டர் எழுதி கொடுத்த கடிதம் தானே என்று சொன்னார். கடிதத்தை திறந்து பார்த்த போது அதில் ஹெட்மாஸ்டர் எழுதிய வார்த்தைகள் இவ்வாறு இருந்தன. அம்மா, உங்கள் மகன் படிப்பில் எந்த திறமையும் இல்லாத ஒரு முட்டாள் மற்றும் சோம்பேறி. இவனுக்கு படிக்கச் சொல்லுவது சிரமம், நீ பள்ளிக்கு அனுப்புவது சிரமம், அனுப்பாதே அம்மா. எங்கள் ஆசிரியர்களில் யாரும் அவனுக்கு படிப்பை கற்றுக் கொடுக்க ஆர்வம் காட்டவில்லை. பள்ளிக்கு அனுப்பாதே, நேரம் வீணாகும், படிப்பில் உண்மையில்லாத முட்டாள் என்று சொல்லி பள்ளி ஹெட்மாஸ்டர் அனுப்பிவிட்டார். அந்த முட்டாளை முன்னால் கொண்டு வந்து அந்த தாய் கடவுளிடம் ஒப்படைத்தாள். அந்த தாயின் பிரார்த்தனையை கடவுள் கேட்டு அந்த குழந்தைக்கு மகா ஞானத்தை அளித்து உலகத்தை ஒளிரச் செய்யும் ஒரு பெரிய விஞ்ஞானியாக மாற்றினார். குழந்தைகளை நீ எவ்வளவு நேரம் குறை சொல்லி அவமானப்படுத்தி நீ படிக்க தெரியாதவன், முட்டாள், வாழ முடியாது, படிக்க முடியாது, எதுவும் ஆக முடியாது என்று சாபம் போடுகிறாயோ, கேள். உனக்கு தெரியாமலே உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கிறது. நீ ஆமாம் என்றால் அது நடக்கும், இல்லை என்றால் அது நடக்காது. அம்மா, அப்பா, உங்கள் பிள்ளைகளை பற்றி சொல்கிறேன். அவர்கள் படிப்பில் பின்தங்கி இருந்தாலும், நீங்கள் எதிர்பார்த்த பலனை அவர்கள் காண்பிக்கவில்லை என்றாலும், தினமும் அவர்களை குறை சொல்லும் முயற்சி செய்யாதீர்கள். அவர்களுக்காக இறைவனிடம் சென்று கண்ணீருடன் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவன் நிச்சயமாக அவர்களுக்கு ஏதோ ஒன்றை வழங்குவார். அவர் நிச்சயமா வழங்குவார். லைக் செய்யுங்கள், பலருடன் பகிருங்கள்.